ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய இலக்க Laksharul.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தம்பிக்கு வந்து விருந்து வீடியோ தான். ஸோ இன்ட்ரோவே கொஞ்சம் லேட்டாக தான், கடைசியாக தான் எடுக்கிறோம். விருந்தெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. என்னோட சித்தி பையனுக்கு இப்போ ரீசெண்டாக கல்யாணம் ஆச்சு பார்த்தீங்களா, அவனுக்கு தான் விருந்து.
புது மாப்பிள்ளைக்கும் புது பொண்ணுக்கு விருந்து. ஸோ இன்னைக்கு விருந்து தங்கச்சி சாரி அக்காவும் மாமாவும் விருந்து வைக்கிறாங்க.
யார் வைக்கா விருந்து? அவனோட அக்கா யாரு? மாமாவும். அவனுக்கு இருக்கிற ஒரே அக்கா ஒரே மாமா நாங்கள் தான்.
ஆமாம்,
அதனால நாங்கள் கூப்பிட்டு விருந்து வைக்கலாம் நல்லா இருக்குமா அப்படிதான் நினைக்கேன்.
ஃபஸ்ட்டு விருந்தா ஃபஸ்ட்டு விருந்தா எப்படி ஃபஸ்ட்டா தெரியல எப்படின்னு.
தெரியல எப்படின்னு
ஸோ விருந்தில் என்னென்னலாம் தடபுடலா சமையல்லாம் இருக்குங்கிறத பாருங்க.
பாருங்க.
இங்கே தென்காசியில் ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கனால
நேற்று நைட் நேற்று நைட்டே வந்துட்டா. வந்த வீடியோ வந்து அவனோட சேனல்ல போடுறான். அவனுமே தனியாக ஓப்பன் பண்ணிட்டாங்க, அஜி பவி கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு, அஜி பவி விளாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அப்படியா
அதில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். எடுக்கவே இல்லைல்ல வீடியோவே, கேட்கணும் அவன்கிட்ட.
தெரியல. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், நிறையா வீடியோ எடுத்திருக்கோம்.
எஸ், மிஸ் பண்ணா பாருங்க,
ஃபன்னு இந்த வண்டியில் அவங்க தம்பியும் அக்காவும் விளையாடுற ஃபன் எல்லாமே எடுத்திருக்கோம். நான் சின்ன சின்னதாக எடுத்திருக்கோம்.
அது பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் அது வந்து நாங்கள் எடுக்கலை, பாதியில் இருந்தவங்களுக்கு வரும் கண்டினியூஷன்.
லவ் ஸ்டோரி சொல்லியிருக்காரு லைட்டாக மீட்டிங்
அது வந்து நாங்கள் போன வீடியோவும் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் அட்டன் பண்ண வீடியோ எதுவுமே எடுக்கலை.
பாருங்க, எடுக்கலை.
ஸோ தம்பிக்கு வந்து எக்ஸாம் வச்சாங்களாம், ஒரு ரெண்டு சர்ப்ரைஸ் டெஸ்ட் வச்சாங்களாம்.
ஸோ அது எல்லாமே வந்து வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
சொல்லுவோம் நாங்கள், ஏன்னா கண்டினியூஸ் இல்லாமல் இருக்கும், அதுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோ
வீடியோக்குள்ளே போய் ஆத்தாள் முதல்ல கண்ணீர் விட்டுக்கிட்டு
இன்னைக்கு வந்து விருந்து எதுக்கு பலரோட பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் போயிட்டு வந்து அது எங்கள் அம்மாட்ட சொன்னதுக்கு அழுகுறா உட்காந்து. இங்கே பாருங்க.
தம்பி மார்க்கு டெஸ்ட் வச்சுருக்காங்க, நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்கான்.
நல்லா பண்ணியிருக்கான், நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்கான். அவன் அவன் தான் சூப்பராக பண்ணியிருக்கான்லாம் நிறையா சொன்னாங்க, சூப்பராக சொன்னாங்க. அது சந்தோஷமா இருக்குது. அது எங்கள் அம்மாட்ட சொல்லி, எங்கள் அம்மா வந்திருந்தானா இப்போ ஒப்பாரி வச்சிருப்பாங்க.
சரி,
இல்ல, ஸ்கூல்ல இவ இவ எல்கேஜி படிக்கும்போது இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா. அது நூற்றுக்கு நூறு எடுத்தா. இவன் வந்து பரவாயில்ல, சூப்பர்.
இப்போ இருபதுக்கு பதினெட்டரை மார்க் எடுத்திருக்கேன்.
பதினெட்டரை மார்க்
அதான் அதை
அதுவும் எல்லாம் இங்கே
இவன் தான் ஃபர்ஸ்ட்டு.
நினச்சிட்டேன், அருளை நினச்சிட்டேன்.
சூப்பராக பண்ணியிருந்தான்.
அதை நினச்சோடனே எனக்கு கண்ணீர் வந்துருச்சு.
என்னைய நினைச்சுதான் எங்க அம்மா அழுகுறா.
நல்லா பண்ணா.
சரி, இன்னைக்கு விருந்துக்கு என்னென்ன ஸ்பெஷல்?
விநாயகர் வந்து விருந்து. இது வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வந்து எடுக்கலை நாங்கள் வீடியோ.
வீடியோ எடுக்கல.
பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கன் குழம்பாமா, இது வந்து சிக்கன் குழம்பு, இது தொக்கு.
ம். இது தொக்கு.
ஃப்ரை பொரிக்கிறதுக்கு தம்பிக்கு மட்டும்தான் எடுத்து வச்சுருக்காங்க. நான் சொன்னேன்னா வறுக்கிறதுனா அது வேற.
ஆமாம், சரி ரைட்டு.
ஓகே, அதனால தர்ஷனுக்கு மட்டும் சிக்கன் பொரிக்கிறது எடுத்து வச்சுருக்காங்க.
அது வறுக்க மாதிரி தான் இருக்கும், தண்ணி இருக்காதுல்ல.
இதில் அதான் அவன் வறுத்துருங்கன்னது வந்து
அந்த இது ஃப்ரை பண்ணுறது.
எண்ணெயில் பொரிச்சு அதான் சொல்கிறேன்.
பொரிச்சிருங்கிறத தான் அப்படி சொன்னான். நான் சொன்னேன், டே வறுத்துருங்கன்னா அது புரியாதுடா எங்கள் அம்மாக்குன்னு நான் சொன்னேன்.
முட்டை ரெடி ஆயிடுச்சா?
ஆ,
நிறைய வச்சாச்சு,
ஓகே ஓகே.
ரெடி. என்னது? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு மட்டும் சிக்கன் வந்து நாங்கள் பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து தம்பி வந்து ஃப்ரை சாப்பிடுவான் கொஞ்சம் நல்லா விரும்பி.
விரும்பி சாப்பிடுவோம் அதனால தம்பிக்கு.
தங்கப்பில் கொஞ்சம் முட்டை போட்டு போனேன்.
ம், ரொம்ப போடாத. ஏன்
வெள்ளைக்கரு மட்டும் தான் போடுறேன், மஞ்சக்கரு போடல
நீ மஞ்சக்கரு கூட போடலாம், தப்பு இல்லை உனக்கு.
அவனுக்கா.
சாப்பிட மாட்டான், சாப்பிட மாட்டான், வேணாம்.
அதனால தான் வெள்ளைக்கரு மட்டும் போடுறேன்.
பாஸ்மதி அரிசி பிரியாணியா?
ஆ
ஆமாண்டா, my favourite.
கடையில் வாங்கி திங்கிறதுக்கு அவ்வளோ அழுவு அழுவு அருள். எங்கள் அம்மா பண்ணாதான் நல்லா இருக்கும் சொல்லி.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது கடையில். எனக்கு கடையில் பண்ணுற பிரியாணியே சுத்தமாக பிடிக்காது.
அந்த அந்த அந்த
இன்னைக்கு வந்து என் தம்பியும் என் நாத்தனாரும் தெரியுதா, தம்பியும் நாத்தனாரும் வந்து விருந்துக்கு வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு.
இங்கே இப்படி பார்த்து பேசு.
நேற்று நைட்டே வந்துட்டாங்க. நேற்று நைட் சர்ப்ரைஸாக வந்து சாப்பிடக்கூடாது, சர்ப்ரைஸாக வந்தா
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
நீ மச்ச மாமாக்கு போடணும், அக்காவுக்கு போடக்கூடாது.
நீங்க தானே இன்டர்வியூ எடுக்கீங்க.
அந்த சேரை எடுத்து எனக்கு போத்தி விடலாமா?
நீ மாமாவுக்கு தான் போடணும்.
அதான் சொன்னேன்.
அக்கா இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
இவனை பாரு.
அதனால என் தம்பி வந்திருக்கான், விருந்துக்கு வந்திருக்கான்.
ம்.
கல்யாணம் ஆகி அக்கா வைக்கிறேன்.
நல்லா இறைச்சியை போட்டு க அமுக்கு கிடக்கு.
இறைச்சியை போட்டு அமுக்கு
இறைச்சி இங்கே அந்த இறைச்சிலாம் இருக்காது,
தேங்காய் தேங்காய் தேங்காய்.
தேங்காய் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சிக்கன்.
ஆ.
நீ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒன்றும் நினைக்கிறேன்.
சொல்லணும் பதில். இந்த கல்யாண வாழ்க்கை இப்ப எப்படி இருக்கு போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
என்ன பதில் சொல்லு? எதுக்கு அதை சொல்லக்கூடாது. இல்ல, கல்யாண வாழ்க்கைங்கிறது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஆ ம்
வீட்லயே அடங்கி கிடக்கிற மாதிரி இருக்கு.
இனிமே தானே இருக்கு.
அதான் தேவை.
ஆமா, ரொம்ப கஷ்டம் தான் கொஞ்சம்.
ம்
கல்யாணம் இருக்கனாலே கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம்
மற்றபடி எல்லாமே சந்தோஷமா தான் இருக்கு.
எல்லாமே சந்தோஷமா தான் இருக்கு.
நாகர்கோவில்
ஏ இப்போ இன்னொரு வாங்க.
வாங்க வாங்க, நீங்க வாங்க,
வாங்க.
நீங்க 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 பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க, எப்படி உங்க கல்யாண வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
கல்யாண வாழ்க்கை.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏ அப்பா. ஆ, அடுத்து அடுத்து இதனால உங்களுக்கு
ம் இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைக்க நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் ஆஹா.
அது கஷ்டம்தான்.
ஆ ஆ
கஷ்டம்தான்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
அப்புறம்
ம் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
ம் அப்புறம் இந்த அவார்டு யாருக்கு டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ம் அப்புறம் இந்த அவார்டை மொதல் அக்காவுக்கு தான் கொடுக்கணும். எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே, அடுத்து வேற யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, வேற மச்சானுக்கு
இந்த நேரத்துல நீங்க யாரை மிஸ் பண்றீங்க?
இந்த நேரத்துல இந்த நேரத்துல
அழணும் அழணும், அழுக வரும், அழணும். நீங்க அழுதுறாதீங்க, அழுக வரும்.
இல்ல இல்ல இந்த நேரத்துல
நீங்க அழாத அழாதீங்க, அழாம பேசுங்க.
நல்லா பேசுறீங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு அவார்டு கொடுக்கணும். இந்த நேரத்துல எங்க அண்ணன் சுந்தரண்ணன் மிஸ் பண்றேன்.
ம்
அவங்க இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் காமெடியா இருக்கும்.
ம் அங்க கூட்டு
ஆமா,
அவர் துபாயில் இருக்காரு.
குளிக்க போலாம், இங்க குளிக்க போலாம்.
அங்க குளிக்க போனா இங்க குளிக்க போனான்னு சொல்லி சாக்கடை தண்ணியை கொடுப்பாங்க.
நான் போன வாட்டி வரும்போது குளிக்க கூட்டு போயிருக்கான், முடிய வெட்டிட்டு
ம்
அக்கி, உன் அண்ணன் லைன்ல தான் இருக்கான்.
குளிக்க கூட்டு போயிருக்கான்.
அப்படியா?
பேசுறியா?
ஆமா பேசிட்டு தான் இருக்கான்.
வீடியோ கால் பேசுதா?
ம் அதனால ஏதோ ஒரு குட்டைக்குள்ள குளிக்க விட்டுட்டான் எங்க அண்ணன்.
ம்
இப்ப புளியருவியில மட்டும்தான் குளிக்காலோடு,
அங்க போனதுல என் செருப்பு ஒண்ணு போச்சு.
இங்கே குளிக்க முடியுது.
அது ரொம்ப முக்கியம்.
ம்
ஸோ இப்படி தான் ஃபன்னாக இருக்கும். மிஸ் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் தம்பி பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் போயிட்டு வந்தோம், அதனால அப்படியே உட்காந்துருக்கோம் நாங்கள். அடுத்தடுத்து என்னன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். என்னடி தங்கம் சார் மாதிரி உட்காந்துருக்கான் பாரு.
உடம்புல
ஓட்டு ஓட்டு.
எவ்வளோ மச்சான் நீங்கள் உங்களுக்கு பிரைஸு? ஏ
இது என்ன
வா தர்ஷு.
கைவிட போகிறதா
இலைய மாத்தி போடாத.
டீ அடி வாங்குறியா
அப்படியா?
ஆமா, இப்படிலாம் போடக்கூடாது.
ஓகே வாங்க. போடுறேன். ம், தான் போடுறேன்.
தயிர் வெங்காயம் உனக்கு?
என்ன மாமா புது மாப்பிள்ளை புது பொண்ணா?
ஆமாம், எங்கள் அப்பா பாரு.
தயிர் வெங்காயம் சொல்லி தான் நான் செஞ்சிருப்பேனா?
இன்னைக்கு போடுவோம்.
சூப்பராக இருக்கும் தயிர் வெங்காயம்.
அப்படியாப்பா? சரி,
தக்காளி இதெல்லாம் போட்டு விட்டு அருமையாக இருக்கும்.
கேரட்டு
ம்
எல்லாம் போடாமல் வெங்காயம் மட்டும்
வெள்ளரிக்காய்
அப்போதான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
போடுவேன்டா.
ஆ, வெள்ளரிக்காய்,
அதெல்லாம் வெள்ளரிக்காய், தக்காளி, வெள்ளைப்பூ வச்சு.
நம்ம போட்டது தான்.
கேப்சிகம்.
ம் ஜி ஃபோனை வை.
டைம் பார்த்து போடல.
ஆ, எங்க வண்டி செக் பண்ணுறோமா?
அருணன் உட்கார வேண்டியதானே?
நான் இந்த உட்காரு,
உட்காருங்க, நான் எடுத்துறேன்.
இந்த உட்கார ஏறே, நான் உட்கார எடுத்துரு.
அதெல்லாம் தெரியும்.
சார் என்ன உதிரு உதிராக்கா? ரெண்டு
அப்படி
ஆன் பண்ணல, ஆன் பண்ணல.
தட்டு டக் டக்குன்னு ரெண்டு தட்டு தட்டி.
அப்படியா?
ம், அப்படிதான். ம்,
ம்
அதே மாஸ்டர்.
எடு.
கொடு கொடு. அக்கா அக்கா பண்ணுறது நீ பண்ணிட்ட.
அது சிக்கன் போடலையா?
போட்டுட்டு அதில் பிரியாணியில் வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான் சிக்கன்.
தெரியுது.
ம்
இந்தா.
ம்
அது வண்டி நீட்டா இருக்கு பாக்க.
இது கேரளா
ஆமாடா,
இல்லை இல்லை, நம்ம ஊர்ல போதும்க்கா போதும்க்கா.
இந்த வண்டி தான்.
அப்பா கிட்ட போய் உட்காரு.
சாப்பிட்டாங்க.
இந்த மாதிரி வண்டி தான் இப்போ அருப்புக்கோட்டையில் பார்த்தது.
அது நீட்டா இருக்கு பாருங்க.
வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான் பார்த்தது. இது பத்தா மச்சான்?
இது பத்து பத்து.
அது
உங்களுக்கு பாடியை மாத்திட்டான்னு நினைக்கிறேன்.
பத்து எவ்வளோ போட்டிருக்கு? பாடி மாற்றிருப்பாங்க இப்போ. அது கொஞ்சம் பத்தாயிரம் ரூபா.
நாற்பது ரூபா இருக்கும்.
எங்கள் வீட்டு மருமகன் என் மகள் சாப்பிட்றாங்க.
அச்சா சாப்பிட்றா சாப்பிடலாமே.
இதில் ஒரே ஒரு ஆள் தான் மிஸ்ஸிங், என் மகன்.
யாருமா?
ஆமாம்,
ஆ தர்சா வலிக்கிட பட்டு.
என்னவாப்பா சுந்தர் மட்டும்தான் மிஸ்ஸிங் இதில்.
என்னம்மா? ஆமா, அவன் வீடியோ காலை காமிச்சு கடுப்பேத்தியாச்சு.
ஆமாம், வீடியோ காலில் காமிச்சோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டாரு.
அதாவது முட்டை கறி முட்டை கறி செஞ்சா
என்ன டைலாக் போட்டீங்க? கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்ல தனியா இருந்தா சரி பயக்கெல்லாம் உள்ள போ போய் பேசு பேசுன்னு இவ்வளோ தனியா உட்காந்துருந்தான் பயந்து இப்படி.
ம் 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 ம்
அதான் நான் என்ன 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 லவ் பண்றேன் உன்ன, நீ லவ் பண்றியான்னு கேட்டேன்.
லவ் ஸ்டோரி.
ஆ
அதுக்கு ஒண்ணுமே சொல்லலை. என்ன சொல்ல என்ன சொல்லுடே சொல்லுடே.
எதுவுமே சொல்லல.
ஐயோ, நகை அடிக்கிற வந்துட்டானே, பிள்ளை அடிக்கிற வந்துட்டான்.
நீங்க ஏதோ ஒரு டைலாக் விட்டீங்களாமே, என்ன டைலாக்?
இந்த
வாழ்ந்தால்
ம் ம்
வாழ்ந்தாலும் செத்தாலும் உன் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்.
அப்புறம் நான் தான் உன் புருஷன் அப்படின்னு.
ஆமா, நான் தான் இனிமேல் நான் தான் உன் புருஷன் எழுதி வச்சுக்கோ.
ம்
பாப்போமா நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போயிருக்கான்.
நடத்தி காட்டியாச்சு.
ம்.
அப்ப நீ அதை எடுத்துக்கிட்டியா?
ஜெயிச்சிட்டான்ல,
ஐயோ, அடுத்து கொண்டு போய் உங்களுக்கு
நான் பேசவே இல்லை.
ஜெயிச்சிட்டான்ல. இல்ல.
அவன் அவன் எங்க நடத்தினா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நடத்த வச்சுட்டாங்க.
அவன் ஜெயிக்கல, அவன் தோத்துட்டான். அப்படியே விருந்தெல்லாம் திருப்தியாக முடிச்சுட்டு நான் ஹேர் கட் பண்ண போயிட்டேன். ஏன்னா நாளைக்கு ஊருக்கு போகிறோமா, சரி கோயிலுக்கு போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு கோயில் திருவிழாவுக்கு போகிறேன். ஸோ அதனால் அவன் முடியெல்லாம் வெட்டிட்டு சரி போவோன்னு முடி வெட்டிட்டு தம்பிக்கு முடி வெட்டிட்டு இப்போ தான் வந்தேன்.
மூணு வருஷம் கழிச்சு.
மழை சரியான மழை. தென்காசியில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும்.
எத்தனை ரூபாய்க்கு முடி வெட்டின?
மூணு ரூபா ஆஃபர் இன்னைக்கு. ரெண்டு நாளைக்கு ஆஃபராக இருக்குல்ல தென்காசியில்.
ஆமாண்டா, எஃப்என்எஃப் ஸ்டுடியோவில்
அவங்க வந்து மூணு எஃப்என்எஃப் ஸ்டூடியோ இருக்குது தெரியுமா தென்காசியில்?
இந்த கிளாம் ஜோக்கருக்கு கடைக்கு கீழே இருக்கும்.
ஹேர் ஆமாம்,
எனக்கு வந்து த்ரெட்டிங் பண்ணாங்க மூணு ரூபாய்க்கு.
மூணு ரூபா. முடி வெட்டினேன் மூணு ரூபா. தாடிக்கு மட்டும் எண்பது ரூபா. நம்ம இதெல்லாம் வச்சனால எண்பது ரூபா ட்ரிம் பண்ணுறது எல்லாத்துக்குமே.
ட்ரிம் பண்ணுறது அதுக்கு மட்டும் ஆஃபர் இல்லை.
ஸோ இன்றைக்கி ஆஃபர் இல்லை. பட் முடி வெட்டுறதுக்கு மட்டும் மூணு ரூபா.
தர்ஷனுக்கு மூணு ரூபா.
தம்பிக்கு மூணு ரூபா, எனக்கு மூணு ரூபா.
எனக்குமே த்ரெட்டிங் பண்ணும்போது மூணு ரூபான்னு சொன்னோன்னா செம்ம ஷாக் ஆயிடுச்சு.
ஆச்சரியமாக இருக்குது. உடனே இப்போ முடி வெட்டிட்டு வந்தாச்சு. ஸோ விருந்து வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இது யார் அப்படின்னா ஏற்கனவே இப்போ கல்யாணம் ஆச்சு தெரியுமா, அவங்களுக்கு தான் இவங்களுடைய சித்தி பையன்.
என்னோட தம்பி, என் தம்பி பிள்ளைங்கள் பிள்ளை பையன், தங்கச்சியோட ரெண்டாவது பையன்.
இவங்க அம்மாவோட கூட பிறந்தவோட பிள்ளைங்கள், கூட பிறந்த பிள்ளைங்க இல்லை, சாரி, கூட பிறந்த த தங்கச்சியோட பிள்ளைங்கள். ஆமாம். ஸோ அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி ப இதெல்லாம் முடித்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி இன்றைக்கி விருந்துக்கு கூப்பிட்டாச்சு.
லவ் கம்ஸ் அரேஞ்ச் பண்ணி
அக்கா காரி வந்து அக்காவும் மாமாவும் விருந்துக்கு கூப்பிட்டுட்டோம். விருந்தும் பண்ணி முடிச்சாச்சு. சூப்பராக.
அடுத்து வந்து எங்களுக்கு வந்து திங்கக்கிழமை விருந்து, எங்கள் நாத்தனார் வீட்டில் எங்களுக்கு விருந்து.
காளி மஞ்சு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாச்சு.
ஃபோன் பண்ணி கூப்பிட்டாச்சு, விருந்து வந்துருங்க, சைவ அசை சைவ சாப்பாடு விருந்தான், பார்த்துக்கோங்க.
ஆமாம், அங்கே நல்ல நாளைக்கே சைவம் கிடையாது, அசைவம் தான்.
அசைவம் தான், அதான் நம்மக்கிட்டே கதை விடுற அப்படி அண்ணன்
அதனால பிரச்சனை கிடையாது. ஆமாம். ஸோ கண்டிப்பாக அதை அடுத்தடுத்த வீடியோ ஒன்று ஒன்றா போடுறோம்.
வரும்.
இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சி நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எளிய கபிள்ஸ் லெக்ஸ்.
உங்களோட இளைய கப்பல்ஸ் லெக்சரோல். பாய்.